வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலின் பின்னால் இருக்கிற சுவையான செய்தியையும் அதிலிருந்து இரண்டு பாடல்களையும் பார்க்க இருக்கிறோம். தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்மனை பாராட்டி எழுதப்பட்ட நூலாக இது கருதப்படுகிறது. எனவே காலத்தால் 9ஆம் நூற்றாண்டு நூலாக அறியப்படுகிறது. தமிழின் மீது இருந்த மிகுந்த பற்றின் காரணமாக இந்த கலம்பகத்தினுடைய 100வது பாடலை கேட்கிற போது நெருப்பு மூட்டப்பட்ட ஒரு சிதையின் கீழ் இருந்துதான் அப்பாடலை கேட்க முடியும் என்ற நிலையிலேயும் தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் இப்பாடலை கேட்டு உயிர் துறந்தான் என்று இந்த நூல் மட்டுமல்லாது பின்னால் எழுதப்பட்டிருக்கிற முதுமொழி வெண்பா என்கிற நூலும் தொண்டை மண்டல சதகமும் கூட இந்த வரலாற்றை உறுதிப்படுத்துகின்றன. இந்த 100வது பாடல் அவலைச்சுவைக்குரிய மிக அழகான பாடல். வானுரு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, கானுரு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள், தேனுரு மலரால் அரியிடம் புகுந்தால் செந்தழல் அடைந்தது உன் தேகம், நானும் என் கவியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நந்தயாபரணே என்பது அப்பாடல். நீ இறந்த பிறகு உன்னுடைய அழகான முகத்தை நிலவு எடுத்துக்கொண்டது, உன்னுடைய புகழை கடல் எடுத்துக்கொண்டது, உன்னுடைய வீரத்தை புலி எடுத்துக்கொண்டது, உனது கொடை தருகிற அந்த கரங்களை கற்பக மரம் எடுத்துக்கொண்டது. ஆனால் நானும் எனது கவியும் இனிமேல் எந்த இடம் புகுவோம் என்று அந்த புலவன் அவலச்சுவையோடு எழுதியிருப்பதாக அறியப்படுகிறது. நந்தி கலம்பகத்தை எழுதிய புலவனின் பெயர் வரலாற்றில் பதிவாகி இருக்கவில்லை. இதற்கு முன்பு ஒரு காட்சியிலே ஒரு நகைச்சுவையான பாடலும் கூட இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. பரத்தையர் வீட்டுக்கு சென்று திரும்புகிற தலைவன் பாணனை தூதுவராக அனுப்பி தலைவியிடத்திலே பேசி வரச் சொல்லி அனுப்புகிறான். அவனை பார்க்கிற தலைவி சொல்கிறாள், ஈட்டு புகழ் நந்தி பான, நீ எங்கையர்தம் வீட்டிருந்து பாட விடியளவும் கேட்டிருந்தோம். பேய் என்றாள் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றாள், நீ என்றேன் நான் என்று கேலி செய்கிறாள். நீ பரத்தையர் வீட்டிலே, அதாவது என் சகோதரியின் வீட்டிலே இருந்து நீ பாடிக்கொண்டிருந்த போது இரவெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம். அதை கேட்ட என் தாய் என்ன சொன்னாள் என்றால், ஒரு பேய் பாடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், மற்றவர்கள் எல்லாம் நரி ஊளையிட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். என் தோழி நாய் குலைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நான் மட்டும்தான் நீ பாடிக்கொண்டிருக்கிறாய் என்று மிகச்சரியாக சொன்னேன் என்று அந்த தலைவி கேலி செய்கிறாள். எனவே நந்தி கலம்பகம் என்கிற பாடல் வரலாற்று சுவை மிகுந்தது மட்டுமல்ல, தெள்ளாறு எறிந்த நந்திவர்மனுடைய tamil ஆர்வத்தை இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது என்பதோடு மிக அழகான பாடல்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. கூடுதலான சுவையான செய்தி, 100 பாடல்கள் மட்டுமே இருக்க வேண்டிய அந்த நூலில் 44 பாடல்கள் இடைச்செருகலாக அமைந்து அதிக இடைச்செருகல் உள்ள நூலாகவும் இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்கிற போது படித்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.